என்னடா இது, இந்த வீல் இப்படி போகுது, இந்த வீல் இப்படி போகுது. நான்லாம் யாரு, அப்பயே அப்படி வீலு வீலு இடிக்காமே ஓட்டும் பாரு.
லட்டியா அங்க போடுறா காட்டிய ரெண்டு சைக்கிள் தெரிஞ்சுக்கிறான்.
ஆமாயா.
ஏய் அவன் உஷாரான ஆளாச்சடா.
ஐயோ அது நேத்து மதியானமே அவனுக்கு மண்டியில அடிபட்டு அவன் ஒரு மாதிரி ஆயிட்டான்.
அப்படியா சொல்றா? ஏய் கட்டியா, என்ன ரெண்டு சைக்கிள் தண்ணி போறா?
அது இருக்கட்டும், நீ என்ன ஒல்லி ஆயிட்ட பச்சிக்கலையா?
நேத்து ஒல்லி ஆயிட்டானா? டேய் நீ சொன்னது உண்மைதான்டா, ஒரு மார்க்கமா தானே பேசுறான்.
யோ அவன்கிட்ட எதனா ஆட்டியா போடியா?
எதனா ரெண்டு சைக்கிள்ல ஒரு சைக்கிள்ல போட்டுடுறான். ஏ கட்டியா, கவர்மெண்ட்ல என்ன சொல்லிக்கிறாங்க தெரியாதா உனக்கு? ரெண்டு சைக்கிள்லாம் ஓட்டக்கூடாது, ஒரு சைக்கிள் தான் ஓட்டணும். ஒரு சைக்கிள் யாருக்கிட்ட குத்துறா பையா, இல்லைன்னு வச்சுக்கோ கவர்மெண்ட்ல வந்து புடிச்சுன்னு போயிடுவாங்க.
தெரியும் தெரியும், இதே போல தான் நாய்க்கு ஊசி போடலாம் 5000 ரூபாய் ஃபைன் கட்டணும் கவர்மெண்ட்ல சொல்லிக்கிறாங்க. எனக்கு நல்லா தெரியும். இந்தா கவர்மெண்ட் சொன்னா உண்மையா தான் இருக்கும். இந்த சைக்கிள் வேணுமா உனக்கு, இந்த சைக்கிள் வேணுமா?
என்னடா கேட்ட ஒண்ணு அவன் எப்படி குடுக்குறேன்றான்.
யோ கட்ட, ரெண்டு சைக்கிளையும் குடி, எது நல்லா இருக்குதோ அது நாங்க எடுத்துக்கிறோம், நல்லா உங்ககிட்ட குடுத்துட்டு போயிடுறான்.
ஓட்டி பார்த்துட்டு கரெக்டாக குத்துணும்னா நான் அது வரைக்கும் எங்க வீட்டுக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன். வச்சுக்கலையா, நான் வீட்டாந்து தண்ணி குடிச்சிட்டு வருவேன் சொல்லிட்டேன்.
இந்த மனுஷன் எங்க போனா? ஐயோ காணுமே, ஐயோ ஐயோ.
நல்ல பசங்களா தாங்கிறானுங்க.
நம்ம எங்க எங்க தேடி வந்தா தேவரம் பாரு, பைத்தியக்கார மாட்டோம்.
என்ன தண்ணி குடிக்கலான்னு வந்த மொண்டாந்தியா?
தண்ணி முண்டாடி இருக்கட்டும், பசங்க ஸ்கூல்ல எடுத்துட்டு போற சைக்கிள் இருந்து காணும் எங்க?
அது நட்டி என்ன பச்சுக்கலையா தள்ளிக்கின்னு வந்தேன்னா ஓட்டி பார்த்து தரேன்னு சொல்லிக்கிறானுங்க.
தருவானுங்க தருவானுங்க, வா போய் சைக்கிள் வாங்கிட்டு வருவான்.
ஏன் நான் தண்ணி குடிச்சிட்டு தான் வருவேன், நீ வேணா போய் வாங்கிக்க. தண்ணி அங்கதான் இருக்குது கூட்ட, தண்ணி போய் குடிப்பேன்.
டேய் நட்டையா, நம்ம சைக்கிள் வாங்கும் போது யாரும் பார்க்கல, சீக்கிரமா சைக்கிள் யாருக்குன்னா வித்துருவோம்டா. இது ஒரு 1000 ரூபாய் போவோம், அது ஒரு 500 ரூபாய் போவோம், மொத்தம் 1500 ரூபாய் லாபம்ல.
ஏய் திருட்டு பசங்களா, சைக்கிள் எங்க தள்ளிட்டு போறீங்க? ஏய் நிறுத்துங்களா சைக்கிள்.
டேய் நட்டையா, கட்டையும் பொண்டாட்டி வந்துச்சுடா, சைக்கிள் நம்ம உஷார் பண்ணிட்டு தெரிஞ்சிச்சான்னா.
நோ எதுனா சொல்லி சமாளினா.
என்னடா திரு திரு முழிக்கிறீங்க?
நாங்க எதுக்கு திருத்துன்னு முழிக்கிறான்? சைக்கிளை காசு குத்து வாங்கிட்டு வந்துக்கிறான் தெரியுமா?
அடி, இது எங்க சைக்கிள்டா? யாருக்கு துட்டு குத்து வாங்கணும் கதை விடுற?
வேற யாரு, உன் புருஷன் தான் என்கிட்ட லம்பா நோட்டை வாங்கின்னு போனான் சைக்கிளை குத்துட்டு.
ஏய் இது என் குழந்தைங்க ஸ்கூல் எடுத்து போற சைக்கிள்டா, இது ஏன்டா அந்த ஆளு விக்க போறேன்?
அத போய் உன் புருஷன் கிட்ட கேளு, நாங்க காசு குத்து வாங்கிக்கிறோமே, என்ன கஷ்டத்துக்கு வித்தானா?
உங்ககிட்ட பேசினா சரிப்பட்டு வர மாட்டீங்க. இரு இரு, நான் எங்க அப்பாவுக்கு போன் பண்றேன்.
நீ யாருக்குன்னா போன் பண்ண வை விட்டு நான் கிளம்புறேன்.
ஏய் இருங்கடா. எப்பா எங்கப்பா இருக்கிற? சீக்கிரம் வாப்பா.
நானா இது கூட வெறிய வம்பா போச்சா?
நோ அப்பா யாருன்னா பெரிய ஆளா இருக்க போறானா, பயமா இருக்குதுண்ணா.
டேய் காசு குத்து வாங்கிட்டேன்னு வேற சொல்லிட்டோம், கட்டையன் வேற பைத்தியமாயிட்டான். நான் அவன் எது சொன்னாலும் தலையாட்டுவான், எப்படியோ பேசி சமாளிப்போம்.
சரிண்ணா, எப்படின்னா சமாளி, நான் பார்த்துப்போம்.
சீக்கிரம் வா. அது பொண்ணு வேற ஆளை காணோம், கட்டணி ஆறு ஆளை காணோம், என்ன கதைன்னு தெரியல. அங்க வந்து பிச்சை நடக்கிற போது போய் பாப்பா வா.
உன் பொண்ணு யாருக்கிட்ட வாய் குத்து வம்புல மாட்டினாலோ தெரியலடா.
ராணி என்னமா பிரச்சனை? நம்ம சைக்கிள் மாதிரி இருக்குது.
எப்பா இங்க பாருப்பா, சைக்கிளை ஏமாத்தி வாங்கிட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் காசு கொடுத்து வாங்கன்னு போய் சொல்றானுங்க.
ஏய் அடிங்க, யாரோட சைக்கிள் இருந்துச்சு, யாரோட விளையாடின்னு வரீங்க நீங்க ரெண்டு பேரும்?
உன் கூட விளையாடுறதுக்கு நாங்க பேபி உக்காந்து விளையாண்டுக்கிறோம். யோ, அவனுக்கு 1000 வேலைக்கு இது வந்து சும்மா வம்பு பண்ணிக்கிறீங்க.
பாத்தியா, பேபி சொல்றான் இந்த வேலைலாம் செஞ்சிருக்கிறான். அவன் வாயாலேயே உண்மை வந்துடுச்சு.
டேய், நான் குழந்தையான்னு சொல்ல வந்தேன்டா, பேபி இதுதாங்க பேசாம பேபி கோத்து விட்டுருமா.
நோ செம்ம பீஸ்னா பேபி, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவான், அவனை கவுத்து விட்டுருவான். சூப்பர்ண்ணா.
ஏய் ராணி, இவங்க கூட பேசிக்கிறேன், சைக்கிள் பிடிக்க போலாம் நம்ம.
ஏய் ராணி, நான் சைக்கிள் மேலாம் கை வைக்கிறேன், 2000 ரூபாய் சொல்லியா குத்துக்கிறேன். துட்டை குத்துட்டு போனா சைக்கிள் மேல கை வை, சைக்கிள் எங்க வேணா எடுத்துன்னு போ. நான் உனக்கு மட்டும் தான் ஆளுக்குதுன்னு நினைச்சுக்காத, நான் கூப்பிட்டோமா என்னோட ஆளா?
ஏய் பச்சிக்கலையே, 2000 யாருடா குத்தி நீ?
உன் மருமவன் கட்டையங்கிறான்ல, அவன்கிட்ட தான்.
ஏய் அவனே மென்டலி தள்ளி அடிப்படுக்கிறான், அவனே துட்டு குத்து என்னடா சாட்சி?
தோக்குறான்ல இவ்வளவு பெருசா, இவன் தான் சாட்சி.
ஏய் அவன் தம்பி, அவன் உனக்காக தான் பேசுவான், எனக்கு பேசுவானா அவன்?
பட்டுக்கிளியே, இதெல்லாம் அநியாயம்டா. அண்ணனும் தம்பியும் சேர்ந்து இப்படி பண்றீங்களே, அநியாயம் இல்ல?
நாங்க அநியாயம், நீங்க நாணியம்.
நாங்கன்னா உங்களாட்டமா திருடின்னு வந்தோம், திருட்டு வண்டி எத்தாந்து வச்சுக்கின்னு நடுத்தல நின்று பேசுறீங்களே.
நடுரோட்டில் நின்று பேசாத, வா வீட்டுக்கு வா, விருந்து வைக்கிறேன், நல்லா சாப்பிட்டு சாய்வா உக்காந்து பேசுவோம்.
ராணி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. கடை எங்க போனா?
அந்த பைத்தியம் எங்கேயோ தண்ணி குடின்னு வீட்டுக்கு போச்சு, வீட்டுக்கு தான் போச்சா, ஏன்னா குளங்கொட்டையில குஞ்சாலே தெரியல.
அம்மா ராணி, உன் புருஷனை அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. கல்லானாலும் கணவன், புள்ளனாலும் புருஷம்மா, அப்படியெல்லாம் பேசாதம்மா.
வேற எப்படி சொல்ல சொல்ற கேள்வி? வீட்டுக்கு இருக்கிற பொருளை அப்படி தூக்கி தூக்கி தார வாத்து குத்துறோம். நானும் என் புள்ளைங்களும் நடுத்தெருவுல தான் நிக்கணும்.
டேய் நெட்டையா, ரூட்டு மாறுது, இதுங்களுக்குள்ள சண்டை போட்டுக்குதுங்க, நம்ம எஸ் ஆயிடுமா?
என் பொண்ணு சொல்றது என்ன தப்பு இருக்குது? நீ தான் அந்த பையன் நல்லா பேசுறது பார்த்து கட்டி வச்சா?
நல்ல பொண்ணு நல்ல பையன் தான்ப்பா கட்டி வச்சோம். அவன் பைத்தியமாவான்னு யார் பார்த்தாங்க?
தெரியாது இல்ல, அதுக்கு வாய் மூடிட்டு சும்மா இருக்கணும். நீ தான் யானை கல்யாணம் பண்ணி வச்ச?
நெட்டையா வா, இங்கிருந்து எஸ் ஆயிடுவோம், இதுதான் சமயம்.
நீ தான் கல்யாணம் பண்ணி வச்ச, இப்ப என் வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போற நீ?
அங்க பாரு, இங்க சண்டை பாருங்க, சைடு திடீர்னு போறாங்க பாரு.
சைக்கிள் டேய் நில்லுங்கடா, டேய் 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 நில்லுடா.
ஏய் நெட்டையா, மாட்டிக்கிட்டுடா, நில்றா.
நான் எதனா பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு சமாளிச்சுக்க, நான் போய் ஆளை கொண்டு வந்துடுறேன்.
ஐயோ, பயப்புள்ள வேற விட்டு ஓடிச்சு, இவனு வேற பாக்குறதுக்கு செம்ம கார்ல இருக்கிறானுங்க, அடிச்சு தள்ளுறானுங்க போலுக்குதா.
அப்பா அவனையாப்பா விட்டான், ஒரு சைக்கிள் திருடினே ஓட்டானே.
இவனை அடிக்கிற அடிக்கிற தானா வருவான் பாரு அவன்.
ஐயோ, இவன் பேசுறத பார்த்தா நம்மள குமுறு கஞ்சி காய்ச்சிருவான் போலுக்குது. யோ, நான் காசு குத்தானே வாங்கினா, ஏன் இப்படி பண்றீங்க?
ஏம்மா ஏம்மா, அங்க அண்ணனை அடிக்கிறாங்கம்மா.
யாரு அடிக்கிறது அண்ணனா?
ஏம்மா, அங்க ஒரு 3 பேர் அண்ணன் நல்லா குமுறு கஞ்சி காசு இருப்பாங்கம்மா.
நீங்க என்ன பண்ணீங்க அங்க போய்?
ஏதோ இல்லம்மா, 2 சைக்கிள் திருடினு வந்துட்டோம்மா. இது ஒரு தப்புன்னு அண்ணனை போட்டு அவ்வளவு அடி அடிக்கிறாங்கம்மா.
நம்மனா இன்னைக்கு நேத்தாங்க திருடுறோம், அது பரம்பரை திருடின்னு இருக்கிறோம்.
ஏம்மா அதான் எனக்கும் தெரியல.
ஏய் வாடா, எவன் காட்டுறேன் உண்டு உண்டு பண்ற, வாடா அவனை.
ஏய், மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காதீங்க.
வருவியா வருவியா ஓடியா.
ஏய்
பாருமா, அண்ணனை எப்படி அடிக்கிறாங்க.
புள்ளி அடிக்க தள்ளு, ஓடு, தள்ளுங்க தள்ளுங்க தள்ளு.
இப்ப அடிங்களா பார்க்கலாம். எங்க அம்மா வந்துச்சு எனக்கு சப்போர்ட்டுக்கு.
எதுக்குடி என் புள்ள மேல கை வைப்பீங்க நீங்க?
உன் புள்ள பண்ண வேலைக்கு கையை வைக்க கூடாது, தூக்கி காலை தான் வைக்கணும்.
ஏய், என் புள்ள ஏதோ சைக்கிள் துண்டிட்டான், அதுக்கே காலை வச்சு கையெல்லாம் உடச்சு விடுவேன்.
ஐயோ, இதுவே நம்மள கோத்து விட்டு போகுது. நம்ம வேற காசு குத்து வாங்கிக்கிறோன்னு சொல்லிக்கிறோம்.
ஆனியா பாத்தியா, அவங்க ஆத்தா வாயில வந்துச்சு பத்தியா, திருண்டது உண்மை வந்துச்சு பத்தியா?
திருட்டு புள்ளைய பெத்து வச்சுட்டு நீ வக்காலத்துக்கு வரையடி.
திருட்டு புள்ளைய பெத்து வச்சுன்னு எவ்வளவு நக்கலை பாத்தியா? முதல்ல இதை போட்டு அடிக்கணும். அடிப்பா. இது போல comedy வீடியோ பார்க்கணும்னா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நாங்கள் டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், உங்கள் முழு ஆதரவும் எங்களுக்கு கொடுங்க மக்களே.
நீங்க பண்ற ஒரு ஒரு கமெண்ட்டும் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.